குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
நிறைய பெண்கள் லிப்ஸில் tattoo போடுறாங்கல்ல, மற்ற இடங்கள்னா ஓகே பிரச்சனை இல்லை. லிப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான சாஃப்டான ஒரு பிளேஸ். அந்த இடத்துல tattoo போடுறதுனால என்ன விளைவுகள் ஏற்படும்?
அதெல்லாம் பண்ணவே கூடாது ப்ரோ. அது ஏன் ப்ரோ பண்ணுறாங்க? லிப்ஸில் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கிற இடம், அந்த இடத்துல நீங்கள் நீடியில் வச்சு பண்ணுறீங்க. பண்ணும் போதே ஒரு அந்த ஒர்க்கை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட உதட்டை பார்த்துருக்கீங்களா? அவங்க லிப்ஸை பார்த்துருக்கீங்களா? ராஜேஷ் ப்ரோவே ஓப்பனாகவே சொல்கிறேன், அவர் எதனா நினச்சிட்டாலும் நினச்சிக்கிட்ட பிரச்சனை இல்லை. ஒரு ஜென்ஸுக்கு போடுறாங்க, அது வந்து நார்மலாக அவங்க ஃப்ளாட்டாக படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமாவே பண்ணுறாங்க. அதே ஒரு லேடிஸ்க்கு போடுறாங்க, அவங்க தலையை சுற்றி இப்படி வந்துட்டு சிவிங்கம் சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு ஸ்டைலாக இது பண்ணுறது ஓகே.
இப்போ உங்ககிட்டயே ஒரு லேடிஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் நேம் வந்து இங்கே tattoo குத்துங்க அப்படின்னு சொன்னாலும் அப்படி தானே நீங்களும் போடணும்.
அவர் அவர் என்ன நினைக்கிறாருன்னா நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்களோன்ட்டு. அதெல்லாம் யாருமே கிடையாது ப்ரோ. சின்ன சின்ன கடைங்க இல்லை, நீங்கள் மெரினால இந்த மாதிரி ஏன் போய் போடுறீங்க? உங்களோட கரியர் எங்கேருந்து ப்ரோ ஸ்டார்ட் ஆச்சு? ஃபஸ்ட் உங்கள் கரியர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? பழசெல்லாம் மறக்கக்கூடாது, நான் உங்கள் பர்சனலெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். டபுள் மைண்டடாகவே பேசுகிறாரு, இப்படியும் சொல்கிறாங்க இப்படியும் சொல்கிறாங்க. எதனா ஸ்டாண்டர்டாக ஒன்று இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி போயிருங்க. நீங்கள் ரெண்டு பேர் சொன்னீங்கன்னா அது எங்களுக்கும் அஃபெக்ட் ஆகுதுல்ல. இப்போ நாங்களும் வளரணும் தானே பார்ப்போம், நாங்கள் ஏன் வளரக்கூடாதா? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராஜேஷை பற்றி பேசி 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 பேசியே இது கூட பரவாயில்ல ப்ரோ. அவங்களுக்கு வளர்க்குற பெட்டையோட நாய் முடியை வச்சு ஒரு tattoo போடுறாரு நம்ம ராஜேஷ் ப்ரோ போடுறாரு. அது எங்கே கேள்விப்பட்டிருக்கோம்? நீங்கள் அந்த நாய் முடியை வச்சு பண்ணும் போது உங்களுக்கு அந்த ஹைஜீனிக் எங்கே ப்ரோ போகுது? வலி இல்லாமல் உங்களால் எதுவுமே பெர்மனெண்ட்டாக கொடுக்க முடியாது. நீங்கள் அந்த மாதிரி வலி இல்லாமல் போடுறேன் வலி இல்லாமல் போடுறேன்ட்டு அந்த டெப்த்துக்கு மேலே வச்சு போடுறதுனால தான் உங்களுக்கு பெயினும் தெரிய மாட்டேங்குது, அதோட ரிசல்ட்டும் சரியாக வரல. அந்த மாதிரி ஒரு கிளைண்ட்டு நம்ம கிட்ட வந்த கிளைண்ட்டும் அவங்க காமிச்சாங்க, இந்த மாதிரி தான் ப்ரோ போனேன், இந்த மாதிரி இஷ்யூஸ் ஆயிடுச்சு. நான் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கேட்கும் போது
பிரஸ்டில் tattoo போடுறது, ஹிப்பில் tattoo போடுறது, இடுப்பில் வந்து லோ ஹிப்பில் போடுறது, இந்த மாதிரிலாம் ப்ரைவேட் பார்ட்டில் tattoo போடணும்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் ஒரு tattoo artist அப்ரோச் பண்ணும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவங்கள அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி தான் பார்ப்பேன் அப்படின்னு. இது உண்மை அப்படி தான் பார்ப்பீங்களா?
அக்கா தங்கச்சியாக பார்த்தா துரத்தி தான் ப்ரோ ஒன்றும். என்ன ப்ரோ பேச்சு இதெல்லாம்?
மக்களே, ஹெச் டூ ஓ tattoo ஷாப்னுடைய ஓனர் ராஜேஷ் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரு சிறந்த tattoo artist மற்றும் எல்லா செலிபிரிட்டிகளுக்குமே அவர் தான் வளைச்சு வளைச்சு டேட்டூலாம் போடுவார். இது மட்டும் இல்லாமல் மீரா மிதுன்லேருந்து, டோரா புஜிலேருந்து, அப்புறம் வந்து திவ்யா துரைசாமிலேருந்து பல செலிபிரிட்டிகள் வந்து டேட்டூலாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த யூடியூப் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட்டை செல் பண்ணுறதுக்கு ஆபாசம், அதாவது கோயம்பேட்டிலேருந்து ஆபாசத்தை வாங்கி வந்து மிக்சியில் அடித்து அரைச்சி ஊற்றுன மாதிரி ஆபாசத்தை தெளித்து தான் கண்டென்ட்டை செல் பண்ணுவாங்க. பெண்களுக்கு டேட்டுன்னு போட வரும்போது அவங்களுக்கு மட்டும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான பேச்சுக்கெல்லாம் பொதுவாக மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவரை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள், நிறைய விஷயங்கள் வெளில போனாலுமே ஒரு சில விஷயங்கள்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றியும் மற்ற tattoo ஆர்டிஸ்ட்கள் பண்ணுற தப் தவறுகளை சுட்டி காட்டுறதுக்காகவும் நம்ம கூட ஒரு tattoo artist இணைஞ்சிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இப்போ என்கிட்ட நீங்கள் ஃபோனில் சொன்னீங்களே, இந்த மாதிரி ஒரு சில கடைகள் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, தவறாக சித்தரிக்கிறாங்க, அவங்க ஒரு tattoo artist, ஆனால் அவங்களே மற்ற tattoo ஆர்டிஸ்ட்டை கிண்டல் பண்ணுறாங்கன்னு. என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க, எதெல்லாம் தப்பாக தெரிஞ்சது?
அவங்க ஃபஸ்ட்டு ப்ரைவேட் tattoo போடுறதே சொல்கிறோம் ப்ரோ. ஒரு இப்போது ஜென்ஸுக்கு பண்ணுறாங்கன்னா ராஜேஷ் ப்ரோவே ஓப்பனாகவே சொல்கிறேன், அவர் எதனா நினச்சிட்டாலும் நினச்சிக்கிட்ட பிரச்சனை இல்லை. இது மாதிரி ஒரு ஃபோர்ட்ரேட் ஒன்று போடுறாங்க, ஒரு ஜென்ஸுக்கு போடுறாங்க. அது வந்து நார்மலாக அவங்க ஃப்ளாட்டாக படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமாவே பண்ணுறாங்க. அதே ஒரு லேடிஸ்க்கு போடுறாங்க, அவங்க தலையை சுற்றி இப்படி வந்துட்டு சிவிங்கம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ஸ்டைலாக இது பண்ணுறது ஓகே, அது பண்ணுறாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் அது வெளியில் பார்க்கும்போது எங்களுக்கு ப்ரெஷர் அதுலேருந்து தான் அதிகமாக வருது. இப்போது ஏஜ் அதிகமாக ஆனவங்களாம் நிறைய பேர் இப்போது எல்லாமே சோஷியல் மீடியாவில் வந்துட்டாங்க. இப்போ பேரண்ட்ஸ் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ புதுசாக அப்கமிங்கில் வர ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் வந்து அது ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்குது. இந்த மாதிரி நீயும் பண்ணிடுவியோ, இந்த மாதிரி நீயும் போயிடுவியோ, கெட்டு போயிடுவியோ, அந்த மாதிரி ஒரு இதுவெல்லாம் பண்ணுறாங்க. அவர் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரியல. ஆனால் இப்போது அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. அது நான் லாஸ்ட் டைம் பார்த்தம்போது இருந்தது. இப்போ நான் கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணேன், நான் ஏன் போய் சொல்லணும், ஃபாலோ பண்ணேன். அது இப்போ அந்த வீடியோ இல்லை, நல்ல ஒரு இதுவாக இப்போ வளர்ந்துட்டார். இதுக்கப்புறமும் லேடிஸை வச்சு அவர் மேலே வர்றதுன்றது தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த.
இப்போ ஒரு லேடிஸ் வந்து tattoo போகிறேன்னு போனாங்கன்னா அவங்கள வந்து குப்புற படுக்க போட்டு இப்படி கையை சுற்றி வச்சு போடுறாரு நீங்கள் சொன்னீங்க. இப்போ உங்ககிட்டயே ஒரு லேடிஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் நேம் வந்து இங்கே tattoo குத்துங்க அப்படின்னு சொன்னாலும் அப்படி தானே நீங்களும் போடணும்.
அப்படி நான் பண்ணலையே ப்ரோ. என்னோடய வீடியோ நான் ஐடி காட்டுறேன், என்னோடய ஐடியில் செக் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு வீடியோ இருந்தாலும் என்னோடய அக்கௌண்ட்டை நான் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறேன். tattoo ஃபீல்டே விட்டு நான் போயிடுறேன்.
ப்ராப்பராக ஒரு பெண்களுக்கு செஸ்ட்டில் tattoo போகிற முறை என்ன? இப்படி நேராக வச்சு போடணுமா, இப்படி கழுத்தில் கையை அப்படி சுற்றி வச்சு போடணுமா, எது ப்ராப்பரான முறை?
அது அவசியமே இல்லையே ப்ரோ. கழுத்தில் சுற்றி வச்சு இங்கே போட போகிறீங்க, உங்களுக்கு நீங்கள் கம்ஃபர்ட்டாக தான் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியே போடலாமே, அதுவே கம்ஃபர்ட்டாக தானே இருக்கும். நீங்கள் இப்படி இது பண்ணுறதுலாம் அது எப்படி இருக்குன்னா, பார்க்குறவங்கள அதுக்குள்ளே இழு இழுக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த tattoo ஆர்ட்டை அவங்க பார்க்கல, அந்த ஆர்ட் என்னவோ ஒரு ரெண்டு நிமிஷமும் மூணு நிமிஷம் தான் இருக்குது அந்த வீடியோவில். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த அவங்க பேசுகிறது, அவங்க இதுவும் ஒரு மாதிரி தப்பாக காட்டுற மாதிரி தான் தோணுது. அவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதை அவர் அவாய்ட் பண்ணிக்கலாம். அவள் தான் இதுக்கப்புறம் வளர்ந்துட்டாரு, ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுறாரு, இன்னும் நல்லா வளரணும், எல்லாருக்கும் ஆசை தான். அவர் அவர் என்ன நினைக்கிறாருன்னா நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்களோன்ட்டு. அதெல்லாம் யாருமே கிடையாது ப்ரோ, சும்மா அதெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் இன்னொன்று சொல்கிறாரு என்னென்னா, சின்ன சின்ன கடைங்க இல்லை, நீங்கள் மெரினால இந்த மாதிரி ஏன் போய் போடுறீங்க, உங்களோட கரியர் எங்கேருந்து ப்ரோ ஸ்டார்ட் ஆச்சு? ஃபஸ்ட்டு உங்கள் கரியர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? பழசெல்லாம் மறக்கக்கூடாது, நான் உங்கள் பர்சனலெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிடுறேன். உனக்கு தெரியும் நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன கடையில் அங்கே ஒர்க் பண்ணீங்க, நீங்கள் எந்த டூரிஸ்ட் பிளேஸில் இருந்தீங்கன்ற முதற்கொண்டு எல்லாமே தெரியும். அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்கள் க்ளீ உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கா, க்ளீனாக இருக்கா, ஹைஜீனிக்காக இருக்கா, அதை செக் பண்ணலாமே. நீங்கள் எப்படி நீ அந்த மாதிரி சொல்லலாம்? அங்கே போயிட்டு பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? நீங்கள் அப்போ உங்கள் கரியர் எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்க? அவர் ஸ்டார்ட் பண்ணதே அங்கே இருந்து தான். நம்ம எல்லாமே தெரியும். நான் ஓப்பனாக அவங்க அந்த கடை நேம் எல்லாமே நான் ரிவ்யூ பண்ண விரும்பலை. அவர் மனசாட்சிக்கு அவருக்கு தெரியும் இதுதான் அப்படின்னு நடந்ததுன்ட்டு. அதை அவர் மாற்றிக்கிட்டாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் சொல்கிறது ஒரு பத்து பேர் கேட்குறாங்க, பத்து பேர் நான் அவர் சொன்னால் ஆயிரம் பேர் கூட நம்புகிறாங்க, கேட்குறாங்க. இது எங்களோட பிஸ்னஸுக்கும் இது கொஞ்சம் இதுவாக தானே இருக்கும். எங்களுக்கும் அடி வாங்கும்ல. அவர் சொல்கிறார் நான் அத்தவன் வயிற்றுல அடிக்க மாட்டேன், அத்தவன் வயிற்றுல அடிக்க மாட்டேன்னு. அப்போ ஏன் ப்ரோ அதை நீங்கள் சொல்கிறீங்க? அதை பேசக்கூடாதுல்ல. டபுள் மைண்டடாகவே பேசுகிறாரு. இப்படியும் சொல்கிறாங்க, இப்படியும் சொல்கிறாங்க. எதனா ஸ்டாண்டர்டாக ஒன்று இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி போயிருங்க. நீங்கள் ரெண்டு பேர் சொன்னீங்கன்னா அது எங்களுக்கும் அஃபெக்ட் ஆகுதுல்ல. இப்போ நாங்களும் வளரணும் தானே பார்ப்போம். நீங்களும் அப்படி இருந்து அங்கேருந்து தானே வளர்ந்தீங்க, நாங்கள் ஏன் வளரக்கூடாதா? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராஜேஷை பற்றி பேசி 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 பேசியே இன்னும் வெளியில் வந்துடுறாங்க, என்னை தள்ள பார்க்குறாங்க, கொசு அடிக்குது, காது குடையுது, அதெல்லாம் என்ன ப்ரோ பேச்சு? அந்த மாதிரிலாம் பேசுறதுனால எல்லாருமே பேசலாம், எல்லாருக்குமே வாயிருக்கு, எல்லாருமே எல்லாருமே இருந்து தான் வராங்க. நீங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது ப்ரோ.
இப்போ ராஜேஷ் அவரோட யூடியூப் சேனலை பார்த்தா பல மக்களும் சரி, அவங்க கிட்ட tattoo போட்டுக்கிட்ட வந்த மக்களும் சரி, என்ன ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ பசங்களாம் போனால் பொதுவாக போட்டுறாங்க, இன்னும் ரூம் வச்சுருக்காங்க, பெண்கள் போனால் மட்டும் அந்த ரூமை தனியாக ஒதுக்கிறாங்க, அது என்ன காரணத்துக்காக, பாதுகாப்புக்காவா இல்லை இவங்களோட தனிப்பட்ட விஷயத்துக்காவா, எதுக்குன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது என்ன காரணத்துக்காக?
ப்ரைவேட் tattooனாலே ப்ரைவேட்டாக போடுறது தானே ப்ரோ. அது ஒர்க்காக அவர் பார்க்குறாரு, அது ரிவ்யூ பண்ணுறாரு, அது எல்லாமே ஓகே தான். ஆனால் இன்னொரு சைட்லேருந்து பார்க்கும்போது அது என்ன ஒரு கொஞ்சம் ரெக்கார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது அவர் தான் தெரிஞ்சுக்கணும், நம்ம சொல்லி அவர் தெரியணும்னு இல்லை. அவர் ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவருக்கு தெரியும் என்ன இதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்ட்டு. நம்மளால் மற்றவங்களுக்கு பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் அவர் நினைக்கணும். அதையும் சொல்கிறாரு, ஆனால் பாதிக்கப்படுறது அதையும் சொல்லிடுறாரு. ரெண்டுத்தையுமே சொல்லிட்டா எது நல்லது எது கெட்டது நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? எல்லா ரிவ்யூ எல்லாரோட இதுலேயும் இன்டர்வியூலையும் அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. உங்கள் சேனல்லையும் அதை தான் சொல்கிறாரு, உங்கள் சேனலில் தான் அதை சொன்னதே. இந்த மாதிரி மெரினா இந்த மாதிரி இதெல்லாம் ஏன் போடுறீங்கன்னு அந்த மாதிரி நீங்கள் எப்படி நீங்கள் அழுத்தமாக கேட்க முடியும்?
ஆனால் அவரும் அங்கே தான் வேலை பார்த்து வந்தவரா?
அங்கே தான் ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இருந்தவர் தான் அவர். நான் இதுக்கு சொல்கிறது தப்பாக ரைட்டாக எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பேசுனது தப்பு. அதனால் நான் இதை ரிவ்யூ பண்ணுறேன். நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இது பண்ணேன். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். அந்த மாதிரி இடத்துல இருந்தால் அவர் மனசாட்சிக்கு தெரியும். இல்லை இல்லைன்னு போய் சொன்னீங்கனாலும் அந்த மாதிரி நீங்கள் சொல்லினாலும் சொல்லிக்கோங்க. ஏன்னா ப்ரூஃப் காட்டணுன்னாலும் நம்ம ரெடி பண்ணி காட்டலாம். அங்கே எடுத்த ஃபோட்டோ அங்கே நீங்கள் ஒர்க் பண்ணது, நீங்கள் எந்த மாதிரி, அவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி போர்ட்ரேட் போடுற மாதிரி இருந்தாக்கா எதுக்குடா நீ பார்க்குற, என்னை வந்து கொஸ்டின் கேட்பாங்க, என்னை கற்றுக்கவே விட மாட்டாங்க, இது பண்ணு. அப்போ நீங்கள் யாரை வச்சு கற்றுக்கிட்டு நீங்கள் இந்த அளவுக்கு வந்துருக்கீங்க? அப்போ நீங்கள் ஏதோ ஒரு க கிளைண்ட்டை வச்சு தான் நீங்களும் நாலு ஸ்கின் டேமேஜ் பண்ண தான் செய்வீங்க. வலிக்காமல் எப்படி ப்ரோ நீ tattoo போடுவ? ஃபஸ்ட்டு வலிக்காமல் எப்படி நீங்கள் ஒரு பெர்மனண்ட்டான ஒரு பொருளை நீங்கள் எப்படி கொடுக்க முடியும்? வலி இல்லாமல் உங்களால் எதையுமே பெர்மனண்ட்டாக கொடுக்க முடியாது. நீங்கள் அந்த மாதிரி வலி இல்லாமல் போடுறேன் வலி இல்லாமல் போடுறேன்ட்டு அந்த டெப்த்துக்கு மேலே வச்சு போடுறதுனால தான் உங்களுக்கு பெயினும் தெரிய மாட்டேங்குது, அதோட ரிசல்ட்டும் சரியாக வரல. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கிளைண்ட்டு நம்மக்கிட்ட வந்த கிளைண்ட்டும் அவங்க காமிச்சாங்க, இந்த மாதிரி தான் ப்ரோ போனேன், இந்த மாதிரி இஷ்யூஸ் ஆயிடுச்சு. நான் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கேட்கும் போது, இல்லை ப்ரோ அது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க, அவங்க அதை சரி பண்ணி எனக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. போட்டு கொடுத்துட்டாங்கன்னா ஓகே. நீங்கள் வலி இல்லாமல் பண்ணுற வலி இல்லாமல் பண்ண முடியாது ப்ரோ. எப்படி ப்ரோ பண்ண முடியும்?
மக்கள் உங்ககிட்ட அப்படி தானே கேட்டு வர்றாங்க, என் லவ்வருக்கு என் செல்லத்துக்கு வலிக்கக்கூடாது, அவளுக்கு வலிக்காம பச்சை குத்துங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ மக்களை தானே நீங்கள் கேட்கணும்.
மக்களை கேட்குறது இல்லை ப்ரோ. இப்போது நீங்கள் வந்து நான் என் கூட க்ளோஸ் ஆகிட்டீங்க, ஓகேவா? இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா நான் அதை செய்யும் போது நீங்கள் என்ன செய்வீங்க? அது நல்லாவே இல்லைனாலும் நீங்கள் என்ன ப்ரோடேட் பண்ணுவீங்க?
மச்சான் சூப்பர் மச்சான், பரவாயில்ல மச்சான், உன்னால முடியும் முடியும், ஏதோ ஒன்று ஒரு ஜால்ரா தட்டிகிட்டே இருப்பேன்.
அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க நினச்சிக்க வேண்டியது தான் ப்ரோ. பெயின் இல்லாமல் எப்படி ப்ரோ பண்ண முடியும்? பெயின் இல்லாமல் நீங்கள் ப எதனா ப்ரோ லைட்டாக ஒரு பின்னை வச்சு உங்களுக்கு குத்துறோம், பெயின் இல்லாமல் இருக்குமா? ரெகுலர் அப்படியே ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸுக்கு நான் அப்படியே ஒரு லைனிங் எடுக்கிறேன்னா அந்த லைனிங் நான் இப்படியே போட்டுகிட்டே வரும்போது உங்களுக்கு அந்த ஸ்கின்னை டேமேஜ் பண்ணும்போது உங்களுக்கு பெயின் இருக்காதா?
இருக்குதான் செய்யும்,
ஒரு முடியை இப்படி புடுங்கினா என்ன ஆகும் உங்களுக்கு?
பெயின் இருக்கும்.
அதுவே பெயின் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் நீடில் வச்சு உங்கள் ஸ்கின்னை டேமேஜ் பண்ணும்போது எப்படி உங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஏழு கழுத வயசானாலுமே டாக்டர் கிட்ட போகும்போது ஊசி குத்துனா கொஞ்சம் வலிக்காம குத்துங்க டாக்டர் நம்ம கேட்போம். அதே மாதிரி தான் டேட்டுவும் கேட்குறாங்க. அப்போ நீங்க tattoo போடுறவங்கள சொல்வீங்களா, tattoo போடுறதுக்கு வருவாங்களா மக்களை சொல்வீங்களா?
இப்போ அவங்க ரிவ்யூ பண்ணுறாங்க, அந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுறதுனால தான் அவருக்கு அந்த ஒர்க் அதிகமாக போகுது, சரிங்களா? அவங்க நம்ம இப்போ அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கோ தான் நம்ம அதை செய்யறதில்ல. அவங்க ரிவ்யூ நம்ம கேட்கறது கிடையாது. நம்ம ஃபீட்பேக் என்னன்னு நம்மளுக்கு தெரியும், நம்ம ஒர்க்கு என்னன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம பொய் சொல்லி ஒன்றும் பண்ணக்கூடாது.
ஓகே, அப்போ தப்பான முறையில் ரிவ்யூ பண்றாங்க சொல்றீங்க. அதாவது எங்க கடைக்கு வந்தா வலிக்காம குத்துவோம் வலிக்காம குத்துவோம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அது உண்மை கிடையாது. அவங்க மனசாட்சியை கேட்டு சொல்லுங்க, அது எப்படி பெயின் இல்லாமல் இருக்கும்? ஆ ஒரு ஒன் எம்எம் டூ எம்எம் ஓகேவா? அது ஒன் ஒன் பாயிண்ட் கரெக்டாக உங்கள் பர்ஃபெக்ட் tattoo இருக்கணும்னா two mm one point five mm அதுக்குள்ளே நீங்கள் இன்ஜெக்ட் பண்ணால் மட்டும்தான் பர்ஃபெக்டான tattoo வரும் உங்களுக்கு. அது ஒன் எம்எம் எம் டூ எம்எம்னா இது இந்த ஸ்கின்னுக்குள்ளே எவ்வளோ போச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ அது டேமேஜ் கொடுக்கும்?
நீங்கள் இப்போ இந்த ஸ்கின்னை இப்படி பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும், லைட்டாக இப்படி பிடிச்சி இப்படி திருவினாலே உங்களுக்கு அவ்வளோ பெயின் இருக்கும்போது, ஒரு செகண்டில் அவ்வளோ பெயின் இருக்கும்போது, அத்தனை செகண்டில் உங்களுக்கு பெயின் இல்லாமல் எப்படி இருக்கும்? நீங்கள் எப்படி அந்த மாதிரி சொல்லலாம்? அது தப்பு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இருக்கிற உண்மையை சொல்லுங்கள். எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறோம், எல்லாருமே பிஸ்னஸ் மைண்டில் தான் இருக்கும். நீங்கள் மட்டுமே காசு வருது காசு வருது காசு வருதுன்னா என்ன ப்ரோ பேச்சு இது? அப்போ காசு கொடுத்தா எது வேணால் பண்ணிடுவீங்களோன்ற மாதிரி தான் உங்களோட இது இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்கள் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கலாம், விமல் ப்ரோ உங்களுக்கு பொழைக்க தெரியல, ஹெச் டூ ராஜேஷ் வந்து அவருக்கு பொழைக்க தெரியுது, தம்னில வேற லெவலில் வச்சு செலிபிரிட்டிங்கெலாம் பிடிச்சி அப்படி வேற மாதிரி கண்ட இடத்தெல்லாம் tattoo போட்டு அவன் பொழைக்கிறான், நீ அந்த மாதிரி பொழைச்சிக்கோ மேன் அப்படின்பாங்கல்ல.
எனக்கு பிடிக்கல ப்ரோ, எனக்கு பிடிக்கல. அதில் எனக்கு அன்ட்ரு அந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு இல்லை ப்ரோ. நான் என் ஒர்க்கை தான் ப்ரோ மெயினாக காட்டுவேன். ஒர்க்கு பண்ணிக்கிறவங்கள நான் ஃபேஸ் ரிவ்யூ பண்ண மாட்டேன். மேபி ஒன்று ரெண்டு இருக்கலாம், ஃபுல்லாகவே அதே மாதிரி என்னோடய போஸ்ட்டில் இருக்காது, சான்ஸே இல்லை. அந்த மாதிரி இருக்க சான்ஸே இல்லை. நான் அந்த மாதிரி வீடியோ எடுக்க மாட்டேன்.
இப்போ உங்களுடைய சமூக வலைத்தளங்களில் ஆபாசமாக tattoo போட்ட ஒரு வீடியோ கூட இல்லையா?
இருக்கு ப்ரோ. ஆவாசமானா நான் அந்த வீடியோ என்ன tattoo போட்டிருக்கனோ அது மட்டும் தான் இருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள்.
சவாலா சவாலா ஏற்றுக்கலாமா?
எடுத்துக்கோங்க ப்ரோ.
சரி ஓகே மக்களே, இவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் அங்கே போங்க. இந்த சவாலை ஏற்றுக்கிட்டு அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்க. இவர் ஆபாசத்தை அங்கே தெளிச்சிருக்காருன்னா இவரை நீங்கள் சட்டையை பிடிச்சான்னு கேட்கலாம். ஓகேவா?
கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம், ஏன் கேட்கக்கூடாது? அப்படி இல்லைன்னா நானும் திருப்பி உங்களை கேட்பேன், இல்லையா நீ அப்புறம் என்ன கேட்கலாம்.
நீங்கள் ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, ஒரு யூடியூப் சேனல் வந்து ஏதோ எட்டு எம்எம் நீடில் ஏதோ ஒரு நீடில் பேர் சொன்னாங்க, ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நீடிலே கிடையாதுங்க, தப்பு தப்பாக சொல்கிறாங்கன்னு.
ஆ அந்த ஒரு நீட் அந்த நீடிலே இல்லை ப்ரோ. அவங்க பேசுகிற ஸ்லாங்கே வந்து ஒரு லேடியை லேடி தான் அவங்க வந்து ரிவ்யூ எடுக்கிறாங்க. அவங்க பேசுகிற ஸ்லாங்கே வந்து சரியில்லை. அவங்க ரொம்ப நாளாக அந்த ஃபீல்டில் இருக்காங்கன்னு நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப நாளாகவே அங்கே இருக்குது. நான் ஃபீல்டு முன்னாடி வரதுக்கு முன்னாடிலேருந்தே அவங்க ஆர்டிஸ்ட்டாக இருக்காங்க. அவங்க லாங்குவேஜே ஒரு மாதிரி தான் இருக்குது, ரஃப்பாக பேசுகிற மாதிரியும், பொண்ணுங்க எவ்வளோ அச்சு கீச்சாலும் வந்து ஒன்றும் ஆகாதுன்ற மாதிரி. என்ன லாங்குவேஜ் இது? இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் பேசும்போது இப்படி தான் பேசுவாங்களா? இல்லை, யாருக்கா இருந்தாலும் அது தெரியும், இப்படி தான் நம்ம நாலு பேர் பார்ப்பாங்க, அந்த மாதிரி தானே இது பண்ணணும். நீங்கள் அந்த மாதிரி பேசுறதே தப்பு. அவர் எயிட் ஆர்எல்னு ஒரு நீடிலே இல்லை ப்ரோ.
எதில் இல்லை?
எயிட் ஆர்எல் அந்த மாதிரி ஒரு நீடிலே கிடையாது. நான் சாட்டு கூட எடுத்து இது காட்டுறேன், உங்களுக்கு சார்ட்டை எடுத்து காட்டுறேன்.
அப்படிப்பட்ட நீடிலே கிடையாதா?
அப்படி ஒரு எயிட் ஆர்எல்ன்ற ஒரு நீடிலே கிடையாது.
எந்த சேனல் அப்படி பேசுனாங்க?
அது தமிழன் ஏதோ சம்திங் ஏதோ இருந்தது, எனக்கு சரியாக தெரியல.
ஓகே,
நான் ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி பார்த்தேன்னு நினைக்கிறேன். பாருங்க ப்ரோ, இது கூட பரவாயில்ல ப்ரோ. அவங்க வளர்க்குற பெட்டையோட நாய் முடியை வச்சு ஒரு tattoo போடுறாரு நம்ம ராஜேஷ் ப்ரோ போடுறாரு.
யாரு?
அது எங்கே கேள்விப்பட்டிருக்கோம்? நான் நாய் ஒரு சாம்பல் அதெல்லாம் கூட பரவாயில்ல, இறந்து போனவங்க சாம்பல் அது கூட பண்ணக்கூடாது.
ஏதோ ஒன்று ஓகேன்னு பண்ணலாம். நீங்கள் அந்த நாய் முடியை வச்சு பண்ணும் போது உங்களுக்கு அந்த ஹைஜீனிக் எங்கே ப்ரோ போகுது?
இல்லை எனக்கு புரியல, நாய் முடி வச்சு எப்படி ஒரு tattoo போடுவாங்க?
அவர் போடுறாரு ப்ரோ. அவங்க க கிளைண்ட்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க எடுத்து சொல்லி தான் ஆகணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, அது இறந்து போன ஒரு உயிரினம், அதுலேருந்து நம்ம எடுக்கும் போது எவ்வளோ அந்த வாட்டர் செல்ஸ்லாம் எல்லாமே வெளியில் வந்திருக்கும், அது கூட மிக்ஸ் ஆகிருக்கும். நீங்கள் அது இங்கில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் டிப் பண்ணிவிட்டு அந்த tattoo வை போடுறீங்க, அந்த டாகோட ஃபுட் பிரிண்ட் அவர் போடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அப்கமிங்கில் வரவங்க எல்லாமே, ஏப்பா ராஜேஷ் ப்ரோவே போடுறாரு, நம்ம என்னப்பா என் லவர் முடி வச்சு நான் போடுவோம்ப்பா, எங்கள் அம்மா வச்சு நான் முடியை போடுவோம்ப்பா, அந்த மாதிரி போட்டாக்கா இது எப்படி வளரும், அவங்க எப்படி பார்த்து எப்படி கற்றுப்பாங்க?
ஒரு தவறான உதாரணமாக இது அமையுதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆ, அது தப்பு தானே. அது எப்படி நீங்கள் டாகோட முடி ஒரு பெட்டோட முடியை எப்படி நீங்கள் எப்படி வச்சு போடலாம், ஒரு tattoo வில் போடலாம்?
மக்களே, ஆக்சுவலாக எனக்கே ஆச்சரியமா இருக்குது. எவ்வளோ tattoo கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நாய் முடியை வச்சு ஒரு மெமரபுளாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு tattoo பண்ணுறாங்க அப்படின்றது இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கேள்விப்படுறேன். உங்களுக்கு இதை பற்றி தெரியும் அப்படின்னா கமெண்டில் அதை பற்றி எனக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா? ஓகே, இப்போ இதனால என்னென்ன மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனை வரும்?
எல்லாமே தான் ப்ரோ வரும். சொல்ல நம்ம எதுன்னே நம்ம இதுதான் உனக்கு வரும், சுகர் தான் வரும், உங்களுக்கு டயபெட்டிஸ் தான் வரும்ன்ட்டு நம்மளால சொல்ல முடியாது. என்ன விதமான ஒரு இன்ஃபெக்ஷனும் அது கிரியேட் ஆகலாம். அது இன்ஃபெக்ஷன்னா இன்ஃபெக்ஷன் தானே, அது நாளைக்கு எது வேணாலும் ஆகலாம்ல. அவங்க ஃப்யூச்சரில் செய்யக்கூடாதது ஒன்று நீங்கள் எப்படி செய்யலாம்? அது நாங்கள் வளர்ந்து வர உங்களை பார்த்து நாங்கள் அது கெட்டு போகிற மாதிரி தானே ப்ரோ இருக்குது.
ஆ பிரதர், இப்போ நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறேன். இது வந்து இன்டென்ஷனாகவோ யாரையும் குறிப்பிட்டு கேட்கறதில்ல. ஸோ மக்களே, இது வந்து தவறாக இருந்தால் என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க. அதிகமாக tattoo போடுறவங்க, இப்போ ஒரு சில பேர் ஒரு tattoo ரெண்டு tattoo போடுவாங்க. ஆனால் சில பேர் வந்து உடம்புல எங்கே பார்த்தாலும் tattoo போட்டுகிட்டே இருப்பாங்க. எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி அதிகமாக tattoo போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இதெல்லாம் போட பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியும்?
இல்லை ப்ரோ, அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாக இல்லை. அவங்கவுங்க விருப்பப்பட்டு அவங்கவுங்க பண்ணிக்கிறது தான். நம்ம அது இவங்க இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க, இப்படி மேலே இருக்கவங்க தான் பண்ணுவாங்கலாம் கிடையாது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறதுக்கு பண்ணிக்கிறது தான். அது ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது
நிறைய பெண்கள் லிப்ஸில் tattoo போடுறாங்கல்ல, மற்ற இடங்கள்னா ஓகே பிரச்சனை இல்லை. லிப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான சாஃப்டான ஒரு பிளேஸ், சரிங்களா? அந்த இடத்துல tattoo போகிறதுனால என்ன விளைவுகள் ஏற்படும்?
ப்ரோ. அது ஏன் ப்ரோ கேட்குறீங்க? அதெல்லாம் பண்ணவே கூடாது ப்ரோ. அது ஏன் ப்ரோ பண்ணுறாங்க? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. லிப்ஸில் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கிற இடம், அந்த இடத்துல நீங்கள் நீடியில் வச்சு பண்ணுறீங்க. பண்ணும் போதே ஒரு அந்த ஒர்க்கு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட உதட்டை பார்த்துருக்கீங்களா? அவங்க லிப்ஸை பார்த்துருக்கீங்களா? நார்மலாக இருக்கிறது இவ்வளோ பெருசாக வந்து நிற்கும் ப்ரோ. நார்மலாக இருக்கிறவங்கள உதடு ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு வந்து நம்ம கிள்ளிட்டோ இல்லை எதனா ஒன்று பண்ணிட்டோ பிறகு வீங்கிட்டோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப கேவலமாக இருக்கும். அவங்களால ஒரு ஒரு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்காவது சரியாக ஃபுட்டு எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல நிறைய ஸ்வெல்லிங் ஆக ஆரம்பிச்சிரும். tattoo போட்டாலே நார்மலாக இந்த ஸ்வெல்லிங் ப்ராப்ளமாக அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா டேமேஜ் பண்ணுற ஸ்கின் அது. டேமேஜ் பண்ணும்போது அந்த மாதிரிலாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் அவங்க எதுக்காக பண்ணுறாங்கன்னே தெரியல. அது ஆஃப்டர் ஹீலிங் யாருன்னா காமிச்சிருக்காங்களா? போடும் போது காட்டுறாங்களே, ஆஃப்டர் ஹீலிங் யாருன்னா ஒருத்தர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆஃப்டர் ஹீலிங் எப்படி இருக்குன்ட்டு ரிசல்ட் யாருன்னா போட்டிருக்காங்களா? அந்த tattoo போட்டவங்க யாராலையுமே அந்த ரிசல்ட்டை ஒழுங்காக கொடுக்கவே முடியாது. ரிசல்ட் வராது ப்ரோ.
பிரஸ்டில் tattoo போடுறது, ஹிப்பில் tattoo போடுறது, இடுப்பில் வந்து லோ ஹிப்பில் போடுறது, இந்த மாதிரிலாம் ப்ரைவேட் பார்ட்டில் tattoo போடணும்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் ஒரு tattoo artist அப்ரோச் பண்ணும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவங்கள அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி தான் பார்ப்பேன் அப்படின்னு. இது உண்மை அப்படி தான் பார்ப்பீங்களா?
அக்கா தங்கச்சியாக பார்த்தா துரத்தி தான் ப்ரோ உண்ணும். கிளைண்ட்டை கிளைண்ட்டாக தான் ப்ரோ பார்க்கணும். அக்கா தங்கச்சி உன் அக்காவை நீ இன்னும் வந்து அந்த மாதிரி போட்டுன்னு வைப்பியா? உன் தங்கச்சி இன்னும் வந்து என்ன ப்ரோ பேச்சு இதெல்லாம்? அது மாதிரிலாம் போய் சும்மா ப்ரோ, அதெல்லாம் சும்மா பேச்சு. அந்த மாதிரிலாம் கிடையாது. என் கிளைண்ட்டு என்கிட்ட வந்திருக்க, உங்களுக்கு என்ன மரியாதையோ அதை நான் கொடுப்பேன். உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா, உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் தெளிவாக இருக்கீங்களா, நான் தெளிவாக இருக்கேன். என் ஒர்க்குக்கு நான் உண்மையாக இருப்பேன். நான் என்னமோ என் ஒர்க்கை நான் பண்ணுறேன், நீங்கள் அதை எனக்கு ஃப்ரீடமாக விடணும், அவ்வளோதான். என்னோட இது என்னன்னா ஃப்ரீடமாக விடணும். அவங்க கூச்சப்படுறது இது பண்ணுறதுலாம் பண்ணாங்கன்னா நம்மளுக்கே பிடிக்காது, ஒர்க் பண்ணுறதுக்கு பிடிக்காது. உனக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் உங்களுக்கு தேவைன்னு தான் எங்ககிட்ட வரீங்க. நாங்கள் வந்து உங்களை அப்ரோச் பண்ணல, நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க சூப்பராக இருக்கும் நல்லா இருக்கும் அப்ரோச் நாங்கள் பண்ணல, நீங்கள் தான் எங்களை அப்ரோச் பண்ணுறீங்க. இந்த மாதிரி தான் எங்களுக்கு பண்ணணும், எங்களுக்கு இது செய்யுங்க பண்ணுங்கன்னு. ஓகே, அந்த அதுக்கான இதுவும் நீங்கள் ஃப்ரீடம் கொடுத்து தான் ஆகணும். அவங்க அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க, அதுவே தலைவலியாக இருக்கும் ப்ரோ. அப்போ ஏன் அங்கே போடுறாங்க, ஏன் அது இது பண்ணுறாங்கன்னே தெரியாது.
இப்போ tattoo artist கிட்ட tattoo போட வரக்கூடிய பெண்கள் தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ நீ கொடிக்குளம் பேச்சையும் வச்சிருந்தலப்பா அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனசு தப்பாதானே பார்க்கும். அவங்களுடைய அந்த பிரைவேட் பார்ட்டை tattoo போடும்போது அதை வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களை போட்டு வேற லெவலில் ட்ரெண்டிங் பண்ணி நீ அதை தானப்பா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்பாங்களா உங்களை?
அது அவங்க கேட்குற மாதிரி இல்லை, நீங்கள் கேட்குற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கே கூட நான் சொல்கிறேன், அந்த மாதிரி நான் எப்போ பண்ணேன், என்னோடய வீடியோ எடுத்து பாருங்கன்னு சொல்லிட்டேன்.
நீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, ஒரு ஒட்டுமொத்த tattoo ஆர்டிஸ்டையும் வாய் வழியா நீங்க அக்கா தங்கச்சின்னு சொல்லலாம் தம்பி, அங்க உட்காந்து படம் வரையும் போது உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கமெண்ட்ல கேட்பாங்க.
அது அவங்க தான் ப்ரோ கேட்கணும். என்ன ப்ரோ ஜோசியக்காரனுங்களா ப்ரோ அவனுங்க? அவனுங்க வந்து கேட்டுனுக்கிறதுக்கு ஜோசியம்மா பார்த்துட்டு வந்துக்கிறானுங்க. அவனுங்க ஏதோ ஊரட்டியில் வந்துட்டு ஏதோ ஏதோ பண்ணின்னு இருக்கானுங்கன்னா அது நம்ம அவன் வேலை வெட்டி இல்லாத அவனுக்கு பண்ணுற வேலை தான் ப்ரோ அதெல்லாம். ராஜேஷ் ப்ரோ கிட்டேருந்து இதெல்லாம் நான் நல்லா கற்றுக்கினேன். ரொம்ப அவர் என்னோட அசிங்க அசிங்கமாக திட்டுறானுங்க. ஆனால் அவர் வேறு லெவல் ஆகிட்டார், உண்மைதான். நல்லா நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டார். நம்மளும் அந்த மாதிரி தான் இருக்கணும் போல். என்னையே திட்டினானுங்க ப்ரோ. நானே மூணு நாள் சாப்பிடல ப்ரோ. உங்ககிட்ட கூட சொன்னேனே ப்ரோ, நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னை திட்டானுங்க ப்ரோ, எனக்கு ஃபுட்டே போக மாட்டேங்குது, என்னால் சாப்பிடவே முடியல, ஏன்னா இதே மாதிரி பண்ண முடியல, ஒரே ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டேன் ப்ரோ நான். அப்புறமா தான் ராஜேஷ் ப்ரோ வீடியோலாம் பார்த்தேன். சரி, அவங்க கமெண்ட்லாம் படித்தேன், நம்மள கூட ரொம்ப அசிங்கமாக கேட்குறாங்க, ஆனால் அவர் அதை கேர் பண்ணுற மாதிரியே இல்லை.
அதைத்தான் நானும் கேட்குறேன். அவங்க அதை பற்றி கேர் பண்ணிக்கிறல. அவர் ஒர்க்கு ஒர்க்குன்னு போறாரு. என்னுடைய அந்த tattoo கடையை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன். எனக்கு செலிபிரிட்டிங்களை கூட்டிகிட்டு வந்து ப்ரைவேட் பார்ட்டில் tattoo போடுறதுக்கு தகுதி இருக்குது, என்னால் பண்ண முடியுது, உனக்கு வேணா நீயும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை ஓப்பனாக பதிவு பண்ணியிருக்காரு. இதை நான் மறுத்து பேசல. நீங்களும் அந்த மாதிரி பண்ண வேண்டியதானே? எதுக்கு கொள்கை கொள்கைன்னு கொள்கையை பிடிச்சி சுத்திக்கிட்டு அவன் பண்றான் எனக்கு குத்துது, இவன் அந்த மாதிரி பண்றான் எனக்கு குத்துதுன்னு நீங்களும் வா மேன்.
நான் பண்ணலையே ப்ரோ, அந்த மாதிரி நான் சொல்லலையே. என்னோட விருப்பம் தான் அது.
இல்ல பொதுவா நிறைய பேர் சொல்றாங்கல்ல,
நிறைய பேர் சொல்கிறவங்களோட கருத்து தான் ப்ரோ. இப்போ நான் என்னை பற்றி பேசதான், என்னோட ஃபீல்டில் இருக்கிறவங்க ஒரு சில விஷயம் தான் என்னால் சொல்ல முடியும். நான் ஒட்டுமொத்தையும் எடுத்து நான் என்னால் பேச முடியாது. நான் எப்படி எல்லாத்தோடைய இதுவும் எடுத்து பேச முடியும்? என்கிட்ட எனக்கு என்ன ப்ராப்ளமோ, என் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க என்ன ப்ராப்ளமோ, என்னால் ஒரு சில இதுவை தான் சொல்ல முடியும். அது அவங்க பிஸ்னஸ் ப்ரோ. அதனால தான் அவர் ரீச் ஆனார். அவரோட ஒர்க்கால் ரீச் ஆனார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைன்றீங்களா?
சான்ஸே இல்லை ப்ரோ.
இல்லைன்றீங்களா?
அவர் ஒர்க்கை ஒரு நாலஞ்சு செகண்டுக்கு மேலே அவர் ஒர்க்கை எதுலையும் காட்டல ப்ரோ. கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் அந்த மாதிரி தான் அவரோட ஒர்க்கை காட்டுறாங்க. மற்ற இது எல்லாமே அவங்க எப்படி பேசுகிறாங்க, அவங்க எப்படி கிளைண்ட்டை அப்ரோச் பண்ணுறாங்க, கிளைண்ட்டுக்கிட்ட எப்படி ஹம்பலாக நடந்துக்கிறாங்க, அதுதான் அதிகமாக இருக்குது. அவரே சொல்கிறாரு, எனக்கு இந்த tattoo ஒரு இதுனாலும் எனக்கு வந்து ஆக்டிங்கில் தான் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் அப்படி தான் போகணும். ப்ரோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் டேட்டுவை தான் எடுத்து முன்னாடி வைக்கிறீங்க, புரியுதுங்களா? ஆனால் உங்கள் ப்ரொஃபைலில் அதிகமாக டேட்டுவோட இது அந்த ஹார்ட்டு கா காமிக்கிறதுக்கு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் கான்வர்சேஷன் தான் அதிகமாக இருக்குது. அதில் நீங்கள் பேசுகிற இது தான் அதிகமாக இருக்குதே தவிர நீங்கள் அந்த ஒர்க்கை வந்து அதிகமாக இல்லை, ஒர்க்கு அதிகமாக காமி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அங்கங்கே இது பண்ணப்பா, எப்படி சொல்கிறது, ப்ரொமோட் பண்ணுறீங்க. நிறைய இது வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் எந்த ஒர்க்குக்காக வந்தீங்க, நீங்கள் எந்த ஒர்க் பண்ணுறீங்க, அது உங்கள் பர்சனல், ஓகே, நான் தலையில்லை. ஆனாலும் உங்களை பார்த்து வரவங்க, நானும் என்ன கூட எடுத்துக்கிறேன், வரவங்க ஓ ஒரு லிமிட்டுக்கு மேலே tattoo இவ்வளோதானா, இது இந்த பிஸ்னஸ் விட்டுட்டு நம்ம அடுத்த ரீச் ஆகிட்டோன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் தான் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு தான் அவர் கொண்டு போகிறாரு. அப்படி தான் எனக்கு தோணுது. அவங்க கான்வர்சேஷன் என்னன்னா, இந்த மாதிரி பண்ணுறோம், இந்த மாதிரி கம்பெல்லாம் நாங்கள் நடந்துக்கிறோம், இந்த மாதிரி நம்ம பேசுகிறோம், அதுதான் அதிகமாக இருக்குது. அவர் tattoo கம்மியாக தான் இருக்குது, அவர் ஒர்க்கு வந்து கம்மியாக தான் காமிக்கிறாரு.
அதிகமாக இல்லை, நான் பார்த்து அதிகமாக இல்லை.
இப்போ ராஜேஷ் மட்டும் இல்லாமல் பல யூடியூப் சேனல்கள் வந்து அதில் அந்த tattoo ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்க வந்து ஏதோ கடமைக்குன்னு வந்த ஒரு சில பேர் வந்து அவங்க சொல்லக்கூடிய அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களால் மற்ற உண்மையாக இருக்கக்கூடிய tattoo ஆர்டிஸ்ட்லாம் அடியாகிறாங்க, அவங்க வியாபாரம் இதாகுது, லைக் you உங்களை மாதிரி. அப்போ இப்போ எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து தவறாக ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த பாயிண்ட்ஸை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மெயினு அவர் கான்வர்சேஷன் கம்மி பண்ணுறது நல்லது. நல்லதுன்னா அது எங்கள் பார்க்குற அப்கமிங்கில் வர எங்களுக்கு வந்து இந்த tattoo அவ்வளோதான் போல், ஹார்ட் அவ்வளோதான் போல், அவங்கக்கிட்ட பேசுகிற விதம், அவங்க கிளைண்ட்டை அட்டன் பண்ணுற இது தான் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. இன்னொன்று என்னென்னா, அதிகமாக ப்ரைவேட் tattoo போடுற இதுவை ரிவ்யூ பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். உங்கள் ஒர்க்கு நீங்கள் ப்ரைவேட் tattoo போடுங்க, தப்பு இல்லை. அதை போஸ்ட்டும் பண்ணுங்க, அவங்ககிட்ட கேட்டும் பண்ணுறீங்க, அதுவும் தப்பு இல்லை. ஃபேஸ் ரிவ்யூ பண்ணுறீங்க, அது நாளைக்கு நீங்களே delete பண்ணுறீங்க. அந்த மாதிரி போட்ட வீடியோ அதை நீங்கள் delete பண்ணிட்டீங்க, நிறைய வீடியோ delete பண்ணிட்டீங்க, நிறைய இன்டர்வியூ நீங்கள் இப்போது லாஸ்ட் மந்த்து ஒரு டூ த்ரீ மந்த்தில் நிறைய இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. அதில் எல்லாமே நல்ல ரீச் தான், மைனஸாக எதுவுமே வரல. ஏன் ரீசன் என்னென்னா நீங்கள் அதை delete பண்ணதுனால தான். என்ன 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 நான் என்னோட இதுதான் சொல்கிறேன், அதை delete பண்ணதுனால தான் ராஜேஷ் ப்ரோ இப்போ ஓகே, நல்ல ஒரு இதுவில் வந்துட்டாங்க, ஓகே தான், நல்ல ஸ்டே ஸ்டாண்டர்டாக வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் கம்மி பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து சின்ன சின்ன ஒர்க்கெலாம் இது பண்ணிவிட்டு ரொம்ப இதுவாக பண்ணுறது, நீங்கள் பெரிய ஒர்க் எடுத்து நீங்கள் பெரிய இதுவாக காமிக்க மாட்டீங்க. ஒர்க்கு நீட்டாக இல்லை, ஆனால் அவங்க ஃபேஸ் ரிவ்யூ பண்ணுறது இங்கே செஸ்ட்டில் போகிறதுனால தான் அது வந்து அதிகமாக ரீச் ஆகுது. எனக்கே கூட ப்ரோ, நான் ஏன் சொல்கிறேன், எனக்கே கூட ஒரு சில வீடியோலாம் நான் பெரிய ஒர்க்கெலாம் போடுறேன், அது ரீச் ஆக மாட்டேங்குது. நான் இந்த மாதிரி ப்ரைவேட் tattoo வந்து அந்த இது அர்த்தமாக அதுவும் நான் அந்த ஒர்க்கை மட்டும் தான் ப்ரோ காட்டுறேன். எங்கேருந்து ப்ரோ வரானுங்க இவனுங்க, அதை ரீச் ஆகி விட்றானுங்க ப்ரோ. அதில் பத்து கமெண்ட் பண்ணுறாங்க, அவனுங்களே திட்டிக்கிறானுங்க, அவனுங்களே போயிடுறானுங்க. எங்கேருந்து தான் வரானுங்க, ஏதாவது எதை தான் பண்ணுறானுங்கன்னே தெரியல.
ஓகே விமல், இப்போ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில ஃபேக்கான, அதாவது முறையாக போகாமல் இருக்கிற tattoo ஆர்டிஸ்ட்டுங்களால் உங்களை மாதிரியான எத்திக்கல் tattoo artist நிறையவே பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத ஒட்டுமொத்த tattoo artist சார்பாக உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துனீங்க. ஸோ எங்களுக்காக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.